அவர் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர். அப்படி இருக்கும்போது அவர் வாழ்த்து சொல்லலைன்னா யாரும் கேட்க போறது கிடையாது. ஏன் வாழ்த்து சொல்லணும்னு கேட்க போறது கிடையாது. அவர் ஒரு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர். ஒரு முதலமைச்சரா இருக்கக்கூடியவர் ஒரு பெரும்பான்மையான மக்கள் கொண்டாடக்கூடிய ஒரு ஃபங்க்ஷன்ல ஒரு வாழ்த்து சொல்றதுல என்ன பிரச்சனை வந்துட போகுது?
அந்த முதலமைச்சர் தான் திங்கட்கிழமை கொண்டாடுற தீபாவளிக்கு செவ்வாய்க்கிழமைக்கு லீவு விடுமுறை கொடுத்தது அந்த முதலமைச்சர் தான்.
ஆஹ் செவ்வாய்க்கிழமை லீவ் விடுறாங்க. அதான் இது என்ன முரண்பாடு சார்?
அதனால மக்களோடு இசைந்தும் மக்களோடு இணங்கியும் போகிற முதலமைச்சர் இது கொண்டாடாததுக்கு காரணம் கொள்கை வெறி தான், வேற ஒண்ணு.
கொள்கை வெறியோட செயல்படுறாரு அப்படிங்கிறீங்க.
ஆமா ஆமா ஆமா,
ஒரு முதலமைச்சருக்கு ஒரு கொள்கை வெறி இருக்கலாமா சார்?
இருக்கலாம் இருக்கலாம், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை.
எப்படி? சரி சார், அந்த கொள்கை பிடிப்போடு இருக்கக்கூடியவர் எல்லா மதத்தையும் சரிசமமா தானே பார்க்கணும். ரம்ஜானுக்கு போய் நோன்பு கஞ்சி திறக்கிறாங்க, கிறிஸ்துமஸுக்கு போய் கேக் வெட்டி செலிப்ரேட் பண்றாரு முதலமைச்சராக இருக்கக்கூடியவர். அது ஏன் பாரபட்சம்?
இல்லை, நம்ம வீட்டுலதான் அழுக்கு இருக்கு, நம்ம வீட்டு அழுக்கு தான் அகற்றணுமே தவிர அடுத்த வீடை பற்றி நம்ம யோசிக்க கூடாது.
இல்ல அப்படி இல்லை இல்ல இது அவர் வந்து தனி மனிதனா இருந்தனா எந்த கேட்க போறது கிடையாது.
நம்ம வீட்டை சுத்தப்படுத்துறது தான் நம்ம வேலை, நான் அதை செய்யறோம். அவர்கள் வந்து மத சிறுபான்மையினர், கிறிஸ்தவர்களும் மர மத சிறுபான்மையினர்.
சரி,
அவங்க வந்து அதை கொண்டாடுறாங்கன்னா அவங்களுக்கு நாங்க பாதுகாப்பாக இருக்கிறோம் என்பதை உணர்த்துவதற்குத்தான் அரசும் கழகம் இந்த நடவடிக்கை மேற்கொள்கிறது.
அப்போ சிறுபான்மையினரை பாதுகாக்க மட்டும்தான் அந்த அரசு.
ஏன்னா விடுதலை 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 என்பது அச்சத்திலிருந்து விடுதலை, அது ரொம்ப முக்கியம். அறியாமையிலிருந்து விடுதலை, பசியிலிருந்து விடுதலை. ஆகவே அச்சத்திலிருந்து விடுதலைக்கு இது ஒரு இது ஒரு வாசலை திறந்து வைப்பதுதான் அந்த இப்தார் நோன்பு விழா.
சார், இந்த நோன்பினுடைய மாண்பை பத்தி சொல்றீங்க, நானும் அதை ஏத்துக்கிறேன், எனக்கும் அதுல மாற்று கருத்தே கிடையாது. சிறுபான்மையினர் நிகழ்ச்சியும் அவங்களுடைய பண்டிகையும் கொண்டாடப்பட வேண்டிய நிகழ்ச்சி தான், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அது ரம்ஜானா இருந்தாலும் சரி, கிறிஸ்துமஸா இருந்தாலும் சரி, அதையும் கொண்டாடப்பட வேண்டிய ஒரு நிகழ்ச்சி தான், அதுக்கும் வாழ்த்து சொல்ல வேண்டிய ஒரு நிகழ்ச்சி தான். ஆனால் ஒருத்தருக்கு வந்து ஒரு ஒரு பார்வையும் மற்றவருக்கு இன்னொரு பார்வையும் இருக்குதான் என்னுடைய கேள்வி. அது ஏன் முதலமைச்சர் அப்படி பாக்குறாரு அப்படிங்கிறதா?
அப்படி இல்லையே இப்போ.
இல்ல, அவங்க வீ முதலமைச்சருடைய வீட்டிலேயே பக்தியோட இருக்கிறாங்களே, அது இன்னும்
ஆமா, அவங்க அவங்க கோவில் கோவிலா பாருங்க, அது அது ஒரு பக்கம் நடந்துட்டே இருக்கட்டும்.
இருக்கு.
இது ஒரு வாழ்த்து சொல்வதன் மூலம் இன்னொரு ஊடுருவல் வேண்டாம்னு நினைக்கிறோம், வேற ஒண்ணு.